பயங்கர ஆயுதங்களுடன் வழிப்பறி திட்டம் தீட்டிய ரவுடி கும்பல். கண்டதும் தப்பி ஓடிய 6 பேரை மடக்கி பிடித்த போலீசார். புதுவை வில்லியனூர் உதவி ஆய்வாளர் திருமுருகன் மற்றும் போலீசார் வில்லியனூர் காவல் சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். நேற்று மதியம் பொறையூர் பகுதியில் அவர்கள் ரோந்து சென்றபோது வில்லியனூர் பிரதான சாலையில் உள்ள ஒரு உணவக பாரில் 20 முதல் 25 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் சிலர் சந்தேகப்படும்படியாக தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. உடனே போலீசார் அந்த உணவகத்திற்கு சென்று அவர்கள் தங்கியிருந்த அறை கதவை தட்டி திறந்தனர். அறையில் தங்கியிருந்தவர்கள் போலீசாரை கண்டதும் அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றனர். போலீசார் அவர்களை விரட்டி பிடித்ததில் 6 பேர் சிக்கினர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் புதுவை புதுசாரம் செயின்ட் தெரசா வீதியை சேர்ந்த வெங்கடேஷ், வானரப்பேட்டை எல்லையம்மன் கோவில் தோப்பை சேர்ந்த குமாரின் மகன் சஞ்சீவி, விழுப்புரம் பள்ளி நெல்லியனூரை சேர்ந்த ராகதேவன், திருபுவனை பாரதிதாசன் நகரை சேர்ந்த ரியாஸ் அகமது, உழவர்கரை முதல் குறுக்கு தெருவை சேர்ந்த அன்பரசன், சாரம் வேலநகரை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பது தெரியவந்தது. அவர்களிடம் மேலும் நடத்திய விசாரணையில் இரவு நேரங்களில் பத்துக்கண்ணு வில்லியனூர் வழியாக செல்லும் வழிபோக்கர்கள் வணிகர்களிடமிருந்து வழிப்பறி செய்வதற்காக அங்கே திட்டம் தீட்டிக் கொண்டிருந்ததாக தெரிவித்தனர். அவர்களிடமிருந்து 3 கத்தி, 3 செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இவர்கள் மீது வழிப்பறி, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.